இன்றைய ராசி பலன்கள் மார்ச் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை. மேஷம், இன்று எடுத்த காரியங்களை முடிக்க சிரமம் ஏற்படலாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது அதிக கவனம் செலுத்துங்கள். கடன் கொடுப்பதில் எச்சரிக்கை அவசியம். ரிஷபம், வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். தொழிலில் தேவையான உதவிகள் கிடைக்கும். மிதுனம், தொழிலில் எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களை பெறுவதில் வெற்றி காணலாம். கடகம், குடும்பத்தில் சில சலசலப்புகள் ஏற்படலாம். தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிம்மம், தொட்ட காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு ஏற்படும். கன்னி, குடும்பத் தேவைகளை பூர்த்தி செய்ய கடினமாக உழைப்பீர்கள். சகோதர வகையில் செலவுகள் அதிகரிக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். துலாம், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் காண்பீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்களில் அனுகூலம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்வீர்கள். விருச்சிகம், பைனான்சில் முதலீடுகளில் எச்சரிக்கை அவசியம். தொழிலில் சுமாரான நிலை காணப்படும். குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தனுசு, வேலையிடத்தில் சிரமங்களை சந்திக்கலாம். கடன் திரும்பப் பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். வியாபாரத்தில் ஏற்ற இறக்க நிலை காணப்படும். மகரம், வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிப்பீர்கள். புதிய முதலீடுகளில் வெற்றி காணலாம். கும்பம், கல்வி தொடர்பான செலவுகளில் உதவி செய்வீர்கள். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் பாராட்டுகள் பெறுவீர்கள். மீனம், குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்வீர்கள். இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். நண்பர்களின் ஆலோசனைகளை மதிப்பீர்கள்.